இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காதலித்து திருமணம் செய்து கொண்ட மனைவிக்கு தெரியாமல் கொழுந்தியாலை அடிக்கடி மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சுரேஷ்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே உள்ள பெரிய சோரகை கிராமத்தை சேர்ந்தவர் 30 வயதான சுரேஷ்குமார். இவர் அதே பகுதியை சேர்ந்த 25 வயது பெண்ணை 5 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் பெற்றோர் எதிர்ப்பையும் மீறி இவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலைமையில் காதலித்து திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணை அடித்து உதைத்து தாய் வீட்டுக்கு சென்று நகை மற்றும் பணத்தை வாங்கி வருமாறு கூறி வரதட்சணை கொடுமை செய்து வந்துள்ளார். இதை அறிந்த அவருடைய தங்கை அக்காவை பார்ப்பதற்காக அவருடைய வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது வீட்டில் மனைவி இல்லாத நிலைமையில் தனியாக இருந்த சுரேஷ்குமார் தன்னுடைய கொழுந்தியாலை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அதை வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு கொழுந்தியாலை அடிக்கடி மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இந்த நிலைமையில் மனைவியிடம் உனக்கு குழந்தை பிறக்கவில்லை, ஆகையால் உன்னுடைய தங்கையை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்வதாக சுரேஷ்குமார் சொல்லியிருக்கிறார். அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த அந்த மனைவியை வீட்டை விட்டு அடித்து விரட்டியுள்ளார். இதனையடுத்து அக்கா தங்கை 2 பேரும் ஓமலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சுரேஷ்குமார் மீது புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுரேஷ்குமாரை கைது செய்து அவருடைய செல்போனையும் ஆய்வு செய்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.